Hello viewers, good evening. இப்போ நம்ம எங்கே வந்திருக்கோம்னா சென்னை குரோம்பேட்டைக்கு குமரன் குன்றுக்கு போகிறோம். ஆலந்தூர்லேருந்து டூ வீலரில் தான் போகிறோம். இப்போது இதுதான் ஆலந்தூர். இங்கேருந்து குரோம்பேட்டுக்கு போகிறோம். நம்ம குரோம்பேட்டில் தான் குமரன் குன்றுன்ற கோயில் இருக்குது. இதுதான் அந்த குமரன் குன்று கோயில். பாருங்கள், முருகர் கோயில். இது வந்து குரோம்பேட்டையிலேருந்து அஸ்தினாபுரம் செல்லும் வழியில் இருக்குது இந்த கோயில். மூலவர் பேர் வந்து ஸ்ரீ சுவாமிநாத சுவாமி முருகப்பெருமான். சின்ன குன்றுல இருக்குது இந்த கோயில். மலை, சின்ன மலை இது. இந்த கோயில் வந்து சுமார் 40 ஆண்டுகள் பழமையான கோயில் இது. இந்த கோயிலில் பார்த்திங்கன்னா 80 படிக்கட்டு இருக்குது பாருங்க. வாங்க நம்மளும் போயிட்டு முருகப்பெருமானை தரிசிச்சுட்டு வரலாம். படி ஏறுறது ஒன்றும் அவ்வளோ கஷ்டமாக இல்லை, ஈஸியாக தான் இருந்தது படி ஏறுறது. ஞாயிற்றுக்கிழமை இன்னைக்கு, சண்டேனால இங்கே கூட்டமே இல்லை இன்னைக்கு. நம்ம பிள்ளையாரை வணங்கிட்டு அப்புறமா முருகப்பெருமானை போயிட்டு தரிசிச்சுட்டு வரலாம். இங்கே பிள்ளையாருக்கு தனி சன்னதி, காளிய அவங்களுக்கு தனி சன்னதி, நவகிரகங்களுக்கு தனி சன்னதி உண்டு இங்கே. முருகப்பெருமானை வணங்கிட்டு நம்ம இப்போ மேலே ஏறலாம். முருகர் கோயிலுக்கு போகிறதுக்கு முன்னாடியே பார்த்தீங்கன்னா பாதி இதுலேயே சிவன் கோயிலும் இருக்குது உள்ளேயே. இந்த கோயிலுக்கு வந்து காஞ்சி சங்கராச்சாரியார் சந்திரகேந்திர சுவாமி வந்து குரோம்பேட்டைக்கு ஒரு தடவை விஜயம் செஞ்சிருக்காரு. அவர் மலையை பார்த்ததும் இங்கே முருகனுக்கு ஒரு கோயில் கட்ட வேண்டும் என்று சொல்லியிருக்கிறாரு. அதே ஆண்டில் வந்து விநாயகர் கோயில் இங்கே வந்து கட்டப்பட்டது. அப்புறமா 20 ஆண்டுகளுக்கு பிறகு இந்த மலைப்பகுதியை வந்து சுத்தம் செய்த போது முருகனின் ஆயுதமான ஒரு ஈட்டி வந்து இங்கே கண்டுபிடிக்கப்பட்டது. அப்புறமா இங்கே கோயில் சீக்கிரமாக அதுக்கப்புறமா இங்கே கட்டியிருக்காங்க. இந்த கோயிலோட கும்பாபிஷேகம் பார்த்திங்கன்னா 1979 செய்யப்பட்டது. இங்கே வந்து சிவனுக்கு தனி சன்னதி, சரபேஸ்வரருக்கு, அம்பாளுக்கு, நவகிரகங்களுக்கு தனி சன்னதிகள் உள்ளன.
இங்கே சரபேஸ்வரருக்கு விசேஷ பூஜை நடக்கிறது ஞாயிற்றுக்கிழமையில். இந்த இதுலேயே இப்படி திரும்பினீங்கன்னா சிவன் கோயில் இருக்குது உள்ளேயே பாருங்க. சென்னையிலேருந்தே இது வண்டியிலேயே ஈஸியாக போயிட்டு வந்துடலாம் நம்ம. சிவன் கோயில் இதுதான் உள்ளேயே. இங்கே வந்து ஒவ்வொரு மாதமும் பௌர்ணமி நாளில் பார்த்திங்கன்னா கிரிவலம் வந்து நடைபெறும்ன்ற சொல்கிறாங்க. இங்கே சூரசம்ஹார விழா இதெல்லாம் ரொம்ப சிறப்பாக கொண்டாடுவாங்களா இங்கே. காஞ்சி சங்கராச்சாரியர் சொல்லி தான் இந்த கோயில் கட்டியிருக்காங்க. இதுதான் முருகரோட கஜஸ்தம்பம். உள்ள வீடியோ எடுக்க அலோடு இல்லை, அதனால் எடுக்கலை. ரொம்ப அமைதியாக இருந்தது இந்த கோயில். முடிஞ்சால் நீங்களும் இந்த மாதிரி வந்து பாருங்கள். இங்கேருந்து பார்த்தீங்கன்னா திருநீர்மலை அந்த மலை கூட தெரியுது. சின்ன மலை கோயில் தான் இது. இதுதான் முருகப்பெருமான் சன்னதிக்கு செல்லும் வழி இது. அழகாக யானை நிற்கிது, அதுக்கு பின்னாடி பிள்ளையார் இருக்கார். இதுதான் திருநீர்மலை. இங்கேருந்தே தெரியுது திருநீர்மலை பெருமாள் கோயில் அங்கே இருக்குது. இந்த கோயில் திறந்திருக்கும் நேரம் பார்த்திங்கன்னா காலையில் 7லேருந்து 11 மணி வரைக்கும், ஈவினிங்கில் பார்த்திங்கன்னா 4:30லேருந்து 8:30 மணி வரைக்கும் இருக்குது, திறந்திருக்கும் இந்த கோயில். நீங்கள் சென்னையில் இருந்தீங்கன்னா இந்த மாதிரி கோயிலுக்கு வந்து பாருங்கள். மனசுக்கும் அமைதியாக இருக்கும் நம்மளுக்கு. கோயிலும் ரொம்ப நல்லா இருக்குது பார்க்குறதுக்கு. அவ்வளோதான், முருகப்பெருமானை பார்த்துட்டு நம்ம கீழே இறங்கியாச்சு.
இந்த கோயிலில் இருக்கிற முருகனை பார்த்தா சுவாமிமலையில் இருக்கிற முருகனை பார்த்த மாதிரி அப்படின்னு சொல்கிறாங்க. முருகனை வணங்கிட்டு நம்ம வெளியில் வந்தோம். இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமைனால கூட்டமே இல்லை. இதுதான் உற்சவர் சிலை. இது உற்சவர் சிலையில் பார்த்திங்கன்னா வள்ளி தெய்வ யானையோடு இருக்காங்க முருகர். ஆனால் மேலே பார்த்திங்கன்னா தனித்து தான் இருக்கார். முருகப்பெருமானை வணங்குவோம், அவன் அருளை பெறுவோம். சேனலை